ஒரு பிச்சைக்காரனின் தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பற்றிய கதைதான் இது. ஓர் ஊரில் அரசன் ஒருவன் நல்லாட்சி புரிந்து வந்தார். அவர் தினமும் அதிகாலை எழுந்தவுடன் சூரிய உதயத்தை பார்ப்பதை தனது வழக்கமாக வைத்திருந்தார். ஒருநாள் அவர் வழக்கம் போல சூரிய உதயத்தை பார்ப்பதற்காக ஜன்னலைத் திறந்தார். அப்பொழுது ஒரு பிச்சைக்காரன் அரசனின் கண்களில் பட்டான். அதை பார்த்த அரசன் மிகவும் கோபமடைந்தார். ஒரு பிச்சைக்காரன் முகத்தில் விழித்து விட்டேனே என்று மிகுந்த கோபத்துடன் வேகமாக திரும்பினார். திரும்பிய வேகத்தில் சுவற்றில் அவருடைய தலையில் அடிபட்டு இரத்தம் வடிந்தது. வலி பொறுக்க முடியாமல் மிகுந்த கோபத்துடன் அரசன் தன் காவலாளிகளை அழைத்து அந்த பிச்சைக்காரனை இழுத்து வர கட்டளையிட்டார். அவர்களும் பிச்சைக்காரனை இழுத்து வந்து அரசன் முன் நிறுத்தினார்கள். தனது காயத்திற்குக் காரணமான அந்த பிச்சைக்காரனை தூக்கிலிடுமாறு அரசன் கட்டளையிட்டார். அதைக் கேட்டு அந்த பிச்சைக்காரன் கலங்கவில்லை. அதற்கு பதிலாக சிரிக்கத் தொடங்கினான். காரணம் புரியாத அரசன் பிச்சைக்காரனிடம், ஏன் சிரிக்கிறாய் என்று கோபமாக கேட்டார். அந்த பிச்சைக்காரனும், அரசே, நீங்கள் என் முகத்தில் விழித்ததால் உங்கள் தலையில் லேசான காயம் மட்டுமே ஏற்பட்டுள்ளது. ஆனால் நான் உங்கள் முகத்தில் விழித்ததால் எனக்கு தலையே போகப் போகிறது. அதை நினைத்துப் பார்த்தேன், சிரித்தேன் என்று பதில் கூறினான். அதைக் கேட்ட அரசன் தன் தவறை உணர்ந்தார். பிச்சைக்காரனை விடுதலை செய்தார். பிச்சைக்காரன் தைரியமாக அரசனிடம் பேசியதால் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது. தைரியம் என்பது தன்னம்பிக்கையின் மறுபெயர். அது இல்லாவிட்டால் நம்முடைய உயிரைக் கூட நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியாது என்பதே இக்கதையின் மூலம் நாம் அறியும் நீதியாகும்.